Second round match match between details இடையில அப்டேட் பண்ணுறேன். First one first one slower variation தட்டி விட்டு குயிக்கராக ஒரு சிங்கிள் ஓட்டாங்க. Yes, single. So match detail Suthanthirapuram versus PUDUKKOTTAI Viduthi நாலு over match, second round match. So first ball சைக்கிளில் இருந்தது ரேவன், அவர் ஒரு சிங்கிள் அடிச்சிருக்காரு. இப்போ சைக்கிளில் இருக்கவர் பாலா. மறிச்சானார், அங்கே பத்துமா தெளிவாக எடுத்திருக்காரு. Dot ball. Third one slower நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம்.
சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
இங்கே டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் ஒரு இன்சைட் அவுட்டு, சான்ஸ் ஃபார் கேட்சை பிடிச்சிடுறாங்களா?
சிறப்பாக
பிடிக்கலைங்க. அதுக்கப்புறம் விரட்டி போய் பாலை பிடிச்சிட்டாங்க. ஒன்று ரெண்டாவது ஒன்று ரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
இங்கே ஒரு தடுப்பு பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
இங்கே பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நன்றாக வீசப்பட்ட பந்து.
மறிச்சு ஆட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி, கட்டர் வேரியஸ்லாம் நல்லா போட்டிருக்காரு. இங்கே கூலு back to back dot ball.
கட்டையாளர் எதுவும் செய்ய முடியவில்லை.
இந்த ஓவரில் ரெண்டு டாட் பால் பதிவு பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
அங்கே ஒரு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் ஆஸ்டாருங்க.
குட் shot. நல்ல முறையில்
இந்த மேட்சுக்கான முதல் பவுண்ட்ரியா அங்கே ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போனாரா, ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல, போயிடுச்சு பவுண்ட்ரி.
ஸ்ட்ரைக்கில் அடிக்கப்பட்டது. நான்கு
முதல் பவுண்ட்ரி பவர் பிளேயோட கடைசி பந்தில் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லலாம்.
நான்கு நான்கு
பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. செம்ம ஹைட்டு, சான்ஸ் ஃபார் ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு அஜித், அந்த டீமோட கேப்டன். இங்கே பேட்ஸ்மேனா எங்கள் புவி. ஃபர்ஸ்ட் பால்லே சுவிட்ச் கேட்டு இம்ப்ரெசிவ் ஆடி இருக்காரு. எங்கே பந்து போகுதுன்னே தெரியல. ஆறா?
அருமையான ஆறு.
எஸ், ஆறு போயிருக்கு.
தனது இடதுபுறம் திரும்பி அருமையாக ஒரு ஆறை அடித்துள்ளார்.
சுவிட்சுக்கு திரும்பி அலட்சியமான ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே யங்ஸ்டர். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டாருங்க. எக்ஸலண்ட் டெலிவரி, நல்லா comeback from bowler. Dot ball. Next one ஆ சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டியும் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். செம்ம ஹைட்டு, டிஸ்டன்ஸும் போயிடுச்சுங்க. பவுண்ட்ரிங்க.
நிர்ணயிக்கப்பட்ட நான்கு.
ரொம்ப ஷார்ட் பிச் பால், அதை தெளிவான ஒரு ஷாட்டு.
குட் ஷாட்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, தெளிவாக ஆடினாரு. ஆனால் கிராண்டட் ஒன்னாக தான் இருக்கும். Granted one.
நிர்ணயிக்கப்பட்ட
நெக்ஸ்ட் ஒன் ஆ சாருங்க. What a shot. பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஆடி இருக்காரு இங்க. இதுவும் பவுண்ட்ரியா ஆறான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸ் பவுண்ட்ரி. ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் பட்ட கூலு. First one chance for height போயிருக்கு. இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் போகலைன்னு நினைக்கிறேன். அங்கே ஃபீல்டர் பத்து, அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்சு இந்த ஃபீல்டர். நீ பேட்ஸ்மேனா எங்கள் சிலம்பு ஆல்ரவுண்டர் சிலம்பு ஸ்ட்ரைக் வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே நேருக்குனே நைன்டி டிகிரியில் போகுது பால் ஃபாஸ்ட்டாக. அஜித் விரட்டி வந்துட்டாருங்க. நல்ல எஃபோர்ட்டு ஃபீல்டர்கிட்ட இருந்து ரெண்டு ரன் விட்டாங்க பாஸ்ட்டாக. நெக்ஸ்ட் ஒன் தெரிச்சு போயிருக்குன்னு சொல்லலாம். கிராண்டட் ஒன்றுக்கு போதா இல்லை ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி நல்ல ஸ்டாப்புக்கு விரட்டி ஓடினாங்க. சிங்கிளோட நோ சொல்லிட்டாங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை, பாலை மிஸ் பண்ணிட்டாருங்க. அடிச்சிருந்தா கண்டிப்பாக கிளியர் ஆகிருக்கும். அடிக்க வேண்டிய ஜோனில் இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் சுவிட்சுக்கிட்டு இந்த முறையும் தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் திருகல் ரொம்ப வேரியேஷனாக வந்துச்சு. கீப்பரால் பிடிக்க முடியல. ஃபீல்டர் விரட்டி பவுண்டரி போகாமல் ஸ்டாப் பண்ணிடுவான்னு நினைக்கிறேன். பாலுக்கு போயிட்டாங்க.
அதுக்கப்புறம் எக்கச்சக்க பேக்கப்புங்க கரெக்டாக போயிருக்காங்க. ஒய்டு ப்ளஸ்ஸு ரெண்டா மூணான்னு செட் பண்ணி கொடுப்பாங்க.
இது ஒரு அகலப்பந்து,
ஸோ ரெண்டு ரன் ஓடியும் எடுத்திருக்காங்க. ஒய்டு ப்ளஸ் ரெண்டு, மொத்தமாக மூணு ரன் ஆட் ஆயிருக்கு. நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காங்க. த்ரோ பாஸாக இருக்கணும், இல்லை ரெண்டாவது ரன்னு கூட கால் பண்ணி ஓட பார்ப்பாங்க. எக்ஸாக்டாக ஸ்டெம்புக்கு அடித்தார், ஆனால் not out அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பவுலர் முன்னாடியே பிடிச்சா என்னப்பாங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் ஃபீல்டிங் டீமில் பார்க்க முடிஞ்சுச்சு.
நேர்த்தியான ஒரு த்ரோ.
மூணு ஓவருக்கு முப்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க சுதந்திரபுரம்.
இரண்டு விக்கெட்கள் இழப்பிற்கு.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் அழகன். ஃபுல் டாஸ் பால் கண்டிப்பாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு, பவுண்ட்ரி.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட ஒரு நான்கு, முப்பத்தி ஐந்து.
செகண்ட் ஒன் ஃபுல்லாக ஸ்டெம்பை ஓப்பன் காட்டினாரு, ஆ சாருங்க. ஸோ அவர் என்ன நினச்சாரோ அதுக்கு பவுலர் போட்டு தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். பவுண்ட்ரிங்க. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஆனார். சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பா இல்லைங்க, ஃபீல்டரே இல்லைங்கிற பட்சத்தில் அது கம்ஃபர்டபுள் பவுண்ட்ரியாக போயிடுச்சு.
அருமையான
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுகி வந்து இந்த முறை சிக்ஸே போகும் அப்படின்னு நினைக்கிறேன். சான்ஸ் பார் கேட்சை பூஸ்டாங்க, சிக்ஸு போகும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஸோ கரெக்டான ஷாட்டு, நல்ல கேட்ச், நல்ல ஃபீல்டர். ஆட்டம்லேருந்து வெளியில் எங்க நெக்ஸ்ட் நேம் பேஸ் பண்ணால் எங்கள் தெரு ஒய்டு பேக்கப் ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
இந்த போட்டி நடைபெற ஆக்கமும் ஊக்கமும் ஒத்துழைப்பும் கொடுத்து
ஒன்று ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் ஆகிட்டாங்க. Next one what and delivery. கால் குத்து பந்து தெளிவாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். கீப்பர் அங்கே பிடிக்கல பட்சத்தில் ஒரு சிங்கிள் ஓட்டாங்க இங்கே. Wicket. Next one wicket.
நன்றாக வீசப்பட்ட பந்து என்ற முறையில்
ஸ்டெம்பை பறக்க விட்டுருக்காரு ரெண்டு ஸ்டெம்பையும். இதோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் நாற்பத்தி ஆறு அடிச்சிருக்காங்க சுதந்திரபுரம். நாற்பத்தி ஏழு டார்கெட் பார் PUDUKKOTTAI VIDUTHY. ரெண்டு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸ் உள்ள வந்துட்டாங்க. அஜித் அண்ட் இன்னொரு பேட்ஸ்மேன் பேர் கேட்டு சொல்கிறேன். இந்த எண்ணில் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும் குவாலிட்டியுமே வீடியோவில். ஸோ நேருக்கு நேர் ஆப்போசிட் வேலு. ஸோ கருப்பாக தான் முடிஞ்ச இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கிரவுண்டு நேருக்கு நேர் இருக்கும்போது அது ஒரு பெரிய ஃபால்ட்டாக இருக்கும். ஸோ பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு. நாற்பத்தி ஏழு டார்கெட்டு. மணி பேட்ஸ்மேனாக சைக்கிள் இருக்கிறது அஜித். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Prashanth. Ajith to sorry Prashanth to Ajith. பெரிய சுற்று பேட்டில் பால்ல டாட் பால். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில். செம்ம பாஸாக போய்க்கிருக்கு. சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? What a stop அங்கே ஃபீல்டர்.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து விரைவாக ஒரு ஓட்டம் பெறப்படுகிறது.
எக்ஸலண்டான ஸ்டாப் அப்படின்னு தான் சொல்லணும். எங்கள் ஃபீல்டர் எஃபர்ட்டை போட்டிருக்காரு. Single. Lefty batsman on strike. பெரிய சுத்து, கீப்பர் கைவசமாக மாறும்னு நினைக்கிறேன். எஸ், விக்கெட்டு. முதல் பந்திலே ஆட்டமிழந்து வெளியில் இங்கே சந்தித்த பந்திலேயே.
அருமையான கேட்ச் கீப்பரால்
Next one new batsman on strike. First பாலே மறிச்சு நேருக்கு நேர் தான் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு வந்துடுறாங்களா? தட்டி தட்டின்னு கேட்சா கியூட்டியாக பிடிச்சிருக்காரு.
அருமையான கேட்ச், நேர்த்தியாக பந்தினை கணித்து சிறப்பான முறையில் கேட்ச் பிடிக்கப்பட்டுள்ளது.
அடுத்தடுத்த பாலில் அடுத்தடுத்த விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே. ஸோ நல்ல ஷாட் அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் பவுலிங்கில்.
விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி, கூலை வச்சு கூலாக ஒரு டாட் போட்டிருக்காரு ரெவன்.
அருமையான ஒரு பந்து வீச்சு, நேர்த்தியான
நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். தெளிவாக மீட் ஆகலை. ஃபீல்டர் கையில் கேட்சு போயிருக்கு.
சிறப்பான கேட்ச்.
அடுத்த விக்கெட்டு.
அமராவதி தனது கேட்ச் மூலம் தனது விக்கெட்டை இழந்து வெளியேறுகிறார்.
ஸோ அடுத்தடுத்து மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே புதுக்கோட்டை விடுதி. முதல் ஓவருக்கு ஒற்றை ரனுக்கு நல்லா போட்டிருந்தாரு. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன் மிட் விக்கெட்டில் இதுவும் கேட்சாக இருந்தால் மேட்சோட மொமெண்ட்டாக சேஞ்ச் ஆகும்னு சொல்ல வந்தேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
கேட்சா அதுக்கு சான்ஸே இல்லைங்கிற மாதிரி ஒரு ஆறு அசால்ட்டாக அடிச்சிருக்காரு அஜித்.
ரனுக்கு நல்லா போட்டிருந்தாரு. ரெண்டாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன்
மிட் விக்கெட்டில். நெக்ஸ்ட் ஒன் அகெயின் மறிச்சாட பார்த்தாரு. பவுலர் தலைக்கு மேலே போயிருக்கு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். குயிக்கரான ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள்.
நீ batsman on strike. Next one பெரிய சுத்து, பேட்டில் பால்ல dot ball.
Beaten
Next one slower கரெக்டாக ஆஸ்டாருங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து
இது கண்டிப்பாக பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி பத்து பேட்லேருந்து ஒரு நாலு இங்கே.
ஸ்கொயர் திசையில்
நெக்ஸ்ட் ஒன் பெரிய சுத்து, குத்துன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு இங்கே.
நன்றாக வீசப்பட்ட பந்து புவி அவர்கள் பீட்டன் என்ற முறையில்
நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா தாண்டி போதான்னு பார்த்தா போயிருச்சுங்க ஆறு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து மிட்டாப் திசையில்
What a shot. இங்க பத்து பேட்லேருந்து நாளை தொடர்ந்து ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரு நேருக்கு நேர் இங்க.
இத்துடன் இந்த ஓவர் முடிவு.
நேருக்கு நேர் லாங்.
மூணாரோட ஃபர்ஸ்ட் ஒன் நானும் என்னோட பங்குக்கு அடிக்கிறேங்க மாதிரி ஒரு பவுண்டரியான பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பால் வரைக்கும் வந்தாங்க. ஆனால் கேட்ச் ட்ராப் ஆயிருக்கு.
சிறந்த ஒரு தடுப்பு, அற்புதமான ஒரு ஃபீல்டிங் சொல்லலாம்.
உள்ளே வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
இது வந்து
ஒரு risky run, miscommunication, but wicket miss ஆகலை. சேவ் பண்ணிட்டார் அஜித் குடுக்குடுன்னு வந்துட்டு.
நல்ல ஒரு ஷாட் தான், ஆனா
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஆஃப் வித்தே கொடுக்காத பந்து.
நல்ல ஒரு கம்பேக், சிறப்பான ஒரு பந்து வீச்சு.
இதை ரெண்டாக மாற்றுறாங்களா சிங்கிளோட சாப்பாடுன்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் சிங்கிள்.
யார்கர் முறையில் வீசப்பட்ட அந்த பந்து ஓர் ரன்கள் மட்டுமே.
பத்துக்கு இருபத்தி ஆறு. சான்ஸ் ஃபார் ஹைட்டு தான் போயிருக்கு இந்த முறை.
மீண்டும் தூக்கி அடிக்கப்பட்ட அந்த பந்து கேட்ச்.
டிஸ்டன்ஸ் போகலை. அங்கே ஃபீல்டர் கரெக்டாக பாலை போட்டுச்சாருங்க. நல்லா டேக் அண்ட் அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நல்ல ஒரு ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க,
நீ பேட்ஸ்மனா எங்கள் தினேஷ் PUDUKKOTTAI VIDUTHY டோர்னமெண்ட்டு அவங்களோட டோர்னமெண்ட்லாம் ஃபைனலில் துண்டு ஆடி கொடுத்துருந்தாரு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பேட்ஸ்மேன் தான் உடம்புல பட்டிருக்க ரன் ஓட மாட்டாங்க.
எக்ஸலண்ட் டெலிவரி,
டாட் பால் மாற்றிருக்காரு.
சிறப்பு,
நெக்ஸ்ட் ஒன் முன்னாடியே சப்போர்ட் பண்ணி போனார்.
நல்ல ஒரு variation.
Super delivery dot ball. Next one விட்டு தட்டான்னு பார்த்தா குட்டா கேட்சு.
ஆஹா, நான் சொன்னது போலவே அந்த எஃபெக்ட் சூப்பர், நல்ல ஒரு டீம் எஃபெக்ட்.
அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க எங்கள் புதுக்கோட்டை விடுதி. ஸோ ஒட்டுமொத்த ப்ரெஷரும் இங்கே அஜித் மேலே கொண்டு போய் போடுறாங்கன்னு சொல்லலாம்.
இந்த மாதிரி தான் இருக்கணும் கிரிக்கெட்ல.
கடைசி ஆறு பந்துக்கு இருபத்தி ஆறு அடிக்கணும். அஜித் இருக்காரு ஸ்ட்ரைக்கில்.
சுதந்திரபுரம் அணியின்
சிலம்பு வந்திருக்காரு ஆல்ரவுண்டர் சிலம்பு. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பால் எதிர்த்து அடிச்சிருக்காரு.
அடித்தார், தூக்கி அடித்தார்,
அக்ராஸ் ஆட பார்த்து அங்கே தப்பாக ஜட்ஜ் ஆயிருக்கா. ஃபீல்டர்ட்டையும் ஜட்ஜு தப்பாக போயிருக்குங்க இங்கே.
கேட்ச் மிஸ் செய்யப்பட்டு ஆஹா, direct hit.
ஐயோ direct hit, what and throw.
Umpire
So umpire யோசிக்க வச்சிருக்காங்க யாரோட விக்கெட்டு அப்படிங்கிறத இங்கே.
excellent. அதான் இதுதான் டீம் ஒர்க். எப்படின்னா கேட்ச் ட்ராப் பண்ணாலும் அந்த எடுத்த அந்த ரன் அவுட்டுக்கு அந்த முயற்சி வந்து உண்மையிலே எல்லாம் பாராட்டக்கூடிய விஷயம்.
ஸோ கேட்ச் ட்ராப் ஆனாலும் யாரோட லைஃப் கொடுத்தாங்களோ அவரோட விக்கெட் தான் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லா டீம்லையும் அது இருக்காது.
அஜித்தோட விக்கெட்டு இருக்கா.
கேட்ச் விட்டதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ண
அஞ்சு பாலுக்கு இருபத்தி அஞ்சு. என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். செகண்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு.
மீண்டும் ஒரு அற்புதமான பந்து வீச்சு.
சிங்கிள் ஓட்டாங்க. இப்படி இருக்க நாலு பந்தை சிக்ஸாக மாற்றணும். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தேர்ட் ஒன் விக்கெட். செம்ப செல்லமாக தட்டிட்டு வந்திருக்கு.
மீண்டும் ஒரு யார்கர் முறையில் வீசி
விக்கெட். நீ பேட்ஸ்மேன் ஸ்ட்ரைக் மூணுக்கு இருபத்தி அஞ்சு. லீகல் டெலிவரி போட்டாலே எனாஃபாக தான் இருக்கும். ஒரு சிங்கிள் அலோவ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
வெரி வெல் பவுல்.
சிங்கிள்.
இதற்கு
பாலோட fifth one chance for again one more விக்கெட்டா?
மீண்டும் தூக்கி அடிக்க முயன்றார், விக்கெட்.
Yes, wicket.
இதற்கு அடுத்த
லாஸ்ட் ஒன் ஸ்டெம்புக்கு வெரி க்ளோஸ். ஸ்டெம்பை தட்டலைனாலும் மேட்சை தட்டிட்டாங்க, தட்டி தூக்கிட்டாங்கன்னு சொல்லலாம்.
very well bowl,
எங்கள் Suthanthirapuram match one.
very well bowl.
So quarter ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
நல்ல டீம்.